கும்பலாக லேடி போலீஸ் எல்லாம் பாடிக்கிட்டே அவரை தூக்கிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஃபோட்டோவை பாருங்களேன். பெண் காவலர்களை நீங்கள் இழிவாக பேசியிருக்கீங்க. ஸோ பெண் காவலர்களை வச்சு உங்களை கூட்டு போகிறேன் அப்படிங்கிற மெசேஜ் அனுப்புறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐடியா. காரணம் என்ன, பொதுவாக அந்த போலீஸ் உங்களை கூட்டு போகும்போது சவுக்கு சங்கராக இருக்கட்டும், ஃபெலிக்ஸாக இருக்கட்டும், ஃபோட்டோ எடுக்கிறதே கஷ்டம். ஆனால் தெளிவான ஒரு ஃபோட்டோ எங்கே இருந்து பாருங்கள், அந்த ஃபோட்டோட கிளாரிட்டியை பாருங்கள், எல்லாரும் போஸ்ட் கொடுக்குற மாதிரியே இருக்குது. ஸோ ஒரு மெசேஜ் இங்கே கன்வே பண்ண விரும்புகிறாங்க.
டேய் மாமா பையலே, என்னம்மா சௌக்கியமா, எப்படி இருக்க? ஆ இருக்காண்டா, டேய் ஆண்டவன் இருக்காண்டா, உனக்கு அழிவு ஆரம்பம்டா.
பெண் காவலர்களை இழிவாக பேசின பெண் காவலர்களை வச்சு தூக்கிட்டு போகிறோன்னு நமக்கு என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி பார்த்தா எத்தனை பெண் காவலர்கள் புதுசாக நியமிக்கப்பட வேண்டும் நியாயப்படி திமுகவில் இந்த ஆபாசமாக பேசக்கூடிய அந்த அயோக்கிய பயல்களை கூட்டு போனோம்னா? இதில் என்ன பாருங்க, அவங்களையும் பெண் காவலர்களையும் வச்சு திமுக காரங்களை கூட்டு போக முடியாது. ஏன்னா பெண் காவலர்கள்கிட்டயே சிலுமிசம் பண்ண திமுக காரங்களை பற்றி உங்களுக்கு தெரியும்.
சென்னையில் திமுக எம்பி கனிமொழி கலந்து கொண்ட கூட்டத்தில் பெண் காவலருக்கு பாலியல் தொந்தரவு அளித்த திமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறையினர் திணறி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
அதை பற்றி கேஸ் கொடுக்க போனால் கேஸ்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞரணி பசங்க ஞாபகம் இருக்கா? அதனால திமுக அதை விட டேஞ்சரஸான ஆட்கள்.
பெண் காவலர் தனது புகாரை வாபஸ் பெற்றுள்ளார். தெரியாமல் கைப்பட்டுவிட்டதாக திமுக பிரமுகர்கள் பிரவீன் மற்றும் ஏகாம்பரம் ஆகியோர் மன்னிப்பு கடிதம் எழுதியதை அடுத்து இருவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும். தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன்.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஒரு கட்டத்தில் எல்லை மீறவே பொறுக்க முடியாத அந்த இளம்பெண் காவலர் கூட்டத்திலேயே கண்ணீர் விட்டு அழுதுள்ளார்.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
ஸோ இவங்களை யாரை வச்சு கூட்டு போகணும் அப்படின்னு நமக்கு தெரியல.
இன்ஸ்பெக்டர் சார், இந்த ஜென்மத்தை மட்டும் தனி ஜெயில கொண்டு போய் அடைங்க, மத்த கைதிகளோட சேர்த்துறாதீங்க, அவங்க எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருவான்.
ஸோ இங்கே திமுக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சவுக்க டோட்டலாக அவரோட கதையை முடிக்கலாம் அப்படின்னு, கதையை முடிக்கலாம்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, அவரோட அரசியல் வாழ்க்கையோ, அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற வாழ்க்கையோ, மீடியா வாழ்க்கையோ முடிக்கலாம் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்காங்க.
கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச?
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.
இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, he subjected to a lot of stress. இப்போ கோவையில், அதுக்கப்புறமா திருச்சியில், அதுக்கப்புறமா சென்னை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இதில் பல ஸ்ட்ரெஸ் இருக்குங்க இந்த ட்ராவலில் இருக்கிறதுக்கு. இப்போ ஜெயிலில் இருக்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்ற காவலில் நீங்கள் ஒவ்வொரு இடத்துல உங்களை ஷிஃப்ட் பண்ணும்போதும் அதற்குண்டான ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது டோட்டலாக வந்து திரு சவுக்கு சங்கர் இதுக்கு சப்ஜெக்ட் பண்ணப்படுறார்.
ஆஸ்பத்திரி இந்த பக்கம், இந்த பக்கமா, இந்த பக்கமா, என்னடா என்ன வச்சு ஆட்டோ ஓட்டுறீங்க?
இவர் 7வதோ 8வது கேஸ் போயிருக்காங்க. கவுண்டே இல்லாமல் போய்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இவரோட நிலைமை இருக்குது.
தினம் தினமும் பிரச்சனை, ஒரு பிரச்சனையிலேயே படுத்து பிரச்சனையிலேயே எந்திரிக்கிற மக்களாக நம்ம இருக்கிறோம்.
இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸில் ஃபெலிக்ஸும் கோ அக்யூஸ்டாக இருக்கார். அதாவது ஃபெலிக்ஸோட சேனலில் தான் போய் இங்கே உட்காந்து பேசுகிறாரு. ஸோ அந்த விஷயத்தில் ஃபெலிக்ஸும் இதில் உள்ள எடுக்கப்பட்டிருக்காரு. அப்போ ஃபெலிக்ஸ் மேலே ரெண்டாவது கேஸ் இப்போ போட்டிருக்காங்க.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா. யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
இப்போ பாருங்க, இதில் என்னன்னா, ஃபெலிக்ஸை அரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஃபெலிக்ஸை கொண்டு போய் நீதிமன்ற காவலில் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 15 நாள் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபெலிக்ஸோட ரெட் பிக்ஸ் ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போகும்போது போலீஸ் அங்கேயும் போயிட்டு அங்கேயும் செக் பண்ணேன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பறிமுதல் பண்ணியிருக்கு. ஸோ பேசிக்கலி ஐடியா என்னன்னா, ரெட் பிக்ஸை முடக்கணும், இவ சவுக்கை முடக்கணும், சவுக்கு கூட இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் முடக்கணும். ஸோ
இப்போ என்ன நடக்க போகுது தெரியுமா? இவங்க அம்மா கொடுத்த பால அவங்க கக்க போறான், அவங்க அம்மா கொடுத்த பால நீ கக்க போற.
இல்ல மாஞ்சா மா பாங்கடா டர்.
இனிமே தான்டா உங்க டவுசர் கிழியும்.
பேட்டி எடுக்கக்கூடிய இந்த மாலதின்ற பெண் சவுக்கு சங்கர் அவர்களுடைய பினாமியா. சவுக்கு சங்கர் அவர்களுடைய சட்டப்பூர்வமான மனைவியான நிலவுமொழி அவர்கள் சொல்றாங்க, நீதிமன்றத்துக்கு வந்து எங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு 2000 ரூபாய் கொடுக்க முடியல, ஆனா நேற்று வந்து பழகுன அந்த பெண் பேர்ல 3 கோடி 10 கோடி 20 கோடிக்கு சொத்து வாங்க முடியுதுன்னா இந்த கேள்வியை எந்த ஒரு மனைவியும் கேட்க தான் செய்வாங்க.
எம்புட்டு புள்ள ஒரு பலூன் கேட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கில்ல.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்க ஆட்டோக்காருக்கு 500 ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
Plastic open.
திரு udhayanidhi அவர்கள் தன்னுடைய ரசிகைக்கு 50 கோடி ரூபாய்க்கு துபாயில் வீடு வாங்கி கொடுத்தார். அந்த ஃபேன் பேரு நிவேதா பெத்துராஜ். துபாயில் லூலு மால் ஓனர் யூசுப் அலி வீடு இருக்கிற இடத்துல வீடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஒட்டியாடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
நாம பண்ணதுதான் நமக்கு திரும்ப வரும்.
Karma is definitely a boomerang. It will hit you very hard.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
அந்த கார்த்திக் கோவிந்தராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் லாயராக இருந்தான். அந்த பையனை இவங்க அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த பையன் வந்து நான் அந்த சவுக்கு மீடியாவிலும் தள்ளி இருக்கிறேன்னு தெளிவாக எஸ்கேப் ஆகிட்டான். முத்தலீஃப் வர்றதுக்கு முன்னாடியே எஸ்கேப். ஏன்னா ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே நிப்பாட்ட சொல்கிற, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தானே நிப்பாட்ட முடியும் அப்படின்ட்டு முத்தலீஃப் அவர்கள் கண்டு போயிட்டாரு.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. அப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்ப்பா.
லியோ என்ன ஆனானே தெரியல. ஸோ இவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா ஆட்களையும் மெல்ல மெல்ல முடக்குனாங்க. நமக்கு கிடைச்ச தகவல் படி ஒரு ஹிட் லிஸ்ட் மாதிரி வச்சுருக்காங்க.
அந்த ஹிட்லிஸ்ட்டில் யாரெல்லாம் வந்து சவுக்குக்கு முட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு டஃப் கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கிறதாக தகவல் நமக்கு வந்து சேருது.
யாரா கையா? யாரா நீ?
ஏண்டா என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற? 8ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒன்னா படிச்சமேடா.
நான் படிக்கவே இல்லை, முட்டாள். வெளியே போ.
பட் இது எதுவுமே ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல. இதுதான் நம்மளோட point. This is definitely against the spirit of democracy.
அதெல்லாம் தப்பு இல்லையா? வெக்கமா இல்லையா? கூடி குறுக வைக்கலையா? குற்ற உணர்ச்சியா தோன்றலையா?
ஸோ இது சிம்பிளாக என்ன சொல்றதுன்னா, போலீஸ் நினச்சா யாரோட குரல் வளைய வேணால் நசுக்கலாம். ஸோ இதில் சவுக்கு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு ஒரு காலத்தில் சிங் சிங் சாக்னு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, வச்சான் பார்த்தீங்களா?
ஆஹா, காட்டிட்டான்டா அவன் விசுவாசத்தை காட்டிட்டான்டா. ஐயா, ஒரு நாரப்பலுக்கு இறக்கப்பட்டதுக்கு இப்படி நாரி போய் அமனக்கட்டியா கலந்துக்கிடு. டேய், எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்டா.
அதுதான் அதே மாதிரி ஃபெலிக்ஸ்க்கும் புரிஞ்சுக்கணும். உட்காந்து தோழர் தோழர்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க ஃபேமிலி எப்படி டார்கெட் பண்ணுறான்னு பாரு. சரி, உங்களை டார்கெட் பண்ணுறான் அது வேறு விஷயம். பட் அந்த லேடி, அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான லேடியாக இருக்காங்க, மிஸ்ஸஸ் ஃபெலிக்ஸ். இந்த ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்கீங்க?
போஸ்ட்
என்ன நீ ஒதுக்கிட்டல, என்ன ஒதுக்கிட்டல, நட்பு வேணாம் நீ உதறி தள்ளிட்ட.
டேய் டேய்
நட்பை நீ வந்து தூசியா தட்டி அனுப்பிட்ட. அப்படியே நீ வந்து
பரதேசி, இப்ப அப்படி என்ன பண்ணேன்னு சொல்லி ஓவரா பேசிக்கிறீங்க நீங்க.
என்னடா பண்ணணும் இதுக்கு மேல என்னடா பண்ணணும் ஒரு மனுஷன்? ஒரு நட்பை மதிக்கல நீ.
என்னடா பண்ணேன்?
ஸோ ஃபெலிக்ஸ் அண்ட் சவுக்கு ரெண்டு பேருமே இந்த நேரத்தில் உட்காந்து யோசிக்கணும், இந்த திமுக அரசு எந்த லெவலுக்கு போகுது பாருங்க. இப்போ இது இவங்க ஃபெலிக்ஸு இந்த கேஸெல்லாம் விடுங்க, இப்போ போலீஸ் எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்லை, கழுத்து கத்தியா வந்துரும்.